வணக்கம். இன்னைக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லா வயதினரையும் பார்த்தீங்க அப்படின்னா, அதிகமாக ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், stress அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்னால் என்னன்னே நிறைய பேருக்கு அது என்னன்னே புரியறதே இல்லை. புரியாமையே நிறைய பேர் stress அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஸ்ட்ரெஸ்னால் என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு சுச்சுவேஷனுக்கு ஒரு நேச்சுரலான ஒரு ரெஸ்பான்ஸ் நம்மளோட உடம்புலையோ ஒரு மனசுலையோ ஏற்படக்கூட ஒரு விஷயம். இது எதனால் வருது stress, என்னென்ன மாதிரியான விஷயத்தினால வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் நம்மளை சுற்றி உள்ளது. என்னென்னா, நம்ம வேலையில் வந்து ஒரு டயத்துக்குள்ளே முடிக்கணும், நம்ம இதை சீக்கிரமாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்டர்ஸ்னால வருது. மற்றும் நம்ம ஃபினான்ஷியல் stress, நம்ம வந்து இவ்வளோ சேர்க்கணும், இவ்வளோ பணம் இருக்கணும், இவ்வளோ சம்பளம் இருக்கணும், அதுக்காக நம்ம இன்னும் அதிகமாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் stress. அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரெஸ்ஸஸ், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்கிறோம். இன்டர்னல் ஃபேக்டர்ஸ்னு இருக்குது. இன்டர்னல் ஃபேக்டர்ஸ்னால் என்ன? நம்மளை நம்மளே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிறது, இல்லை நம்ம வந்து இவ்வளோ தூரம் டெவலப் ஆகணும் அப்படின்னு சொல்லி செல்ஃப் அசஸ் பண்ணி நம்மளே வந்து ப்ரெஷர் பண்ணிக்கிறது, நெகட்டிவ் திங்கிங், இது சரியில்லை அது சரியில்லை நம்ம வரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்மளோட இன்டர்னல் ஃபேக்டர்ஸ். இது ஒரு பக்கம் இருந்துட்டோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்மளோட ஹெல்த்னால, இந்த ஹெல்த் அண்ட் லைஃப் ஸ்டைல்னு கூட சொல்லலாம். நம்ம ஹெல்த் என்னென்னா, சரியாக சாப்பிடாதனால, டயத்துக்கு தூக்கம் இல்லாதனால, நம்மளோட உடம்பை சரியாக பார்த்துக்காம, எக்ஸசைஸ் பண்ணாமல், நம்ம தண்ணி கூட நம்ம ஒரு நாளைக்கு வந்து மினிமம் 2.5 லிட்டர் 3 லிட்டர் குடிக்கணும். அதை நம்ம சரியாக குடிக்காதனால கூட நம்மளை அறியாமல் உடம்புக்கு வந்து ஒரு stress ஃபேக்டர்ஸ் வருது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட அன்றாட சேஞ்சஸ், நம்ம வாழ்க்கை வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அந்த சேஞ்சஸ் நம்ம ரொம்ப இன்றைக்கி இருக்க மாடர்ன் உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிவிதமான வேகமான ஒரு சேஞ்சஸ் இருக்குது. இந்த சேஞ்சஸ்க்கு தகுந்தாப்புல நம்மளால் மாற முடியாததுனால, ஒரு கல்ச்சுரல் ஷாக் இருக்கிறதுனால, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு stress நம்மளுக்கு உண்டாகுது. அது மட்டும் இல்லை, உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சடனாக ஒரு க்ரானிக்கல் டிசீஸ் வர ஆரம்பிச்சிடும். ஒரு அக்யூட் டிசீஸ்லேருந்து க்ரானிக்கலான ஒரு டிசீஸ் போகிறப்ப நம்மளுக்கு ஒரு அதிவிதமான ஒரு stress உண்டாகுது. குழந்தைங்களுக்கு அதிகமாக நம்ம குறுகிய நேரத்தில் வந்து நிறைய படிக்கணும், நிறைய டேலண்டடாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம ரெஸ்ட்டு கொடுக்காம நம்ம ரொம்ப புஷ் பண்ணுறதுனால அவங்களுக்கு உரிய ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் வர ஆரம்பிக்குது. ப்ளஸ் வந்து நம்ம அதிகமாக பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறது, இல்லை மித்தவங்களோட நம்ம கம்பேர் பண்ணி நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், அந்த மாதிரி செய்கிறதுனாலையும் நம்மளுக்கு அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட பாடியில் ரெஸ்பான்ஸ் வருது. இப்போ இந்த stress வர்றதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ரீதியாக, மன ரீதியாகவும் சரி, நம்மளோட ஆத்ம ரீதியாகவும் சரி ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வருது. ஸோ உடல் ரீதியாக என்ன பாதிப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா, இந்த உடல் ரீதியில் நம்மளுக்கு சில நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னம்னா, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். ரொம்ப சோர்வாக இருக்கும். நம்மளுக்கு சில நேரத்தில் வந்து சாப்பாடு நம்ம எடுக்கணும், சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே இல்லாமல் இருக்கும். இது பொதுவாக யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐடி பீப்புளில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா, அவங்க எந்நேரமும் வந்து டிஜிட்டலில் கனெக்டடாக இருப்பாங்க. ஒரு லேப்டாப்பே ரொம்ப நேரம் பார்த்துட்ருப்பாங்க, ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்காது, பாடி மூமெண்ட்ஸ் இருக்காது. ஸோ அப்படிங்கிறப்ப அவங்க பாடி ஆட்டோமேட்டிக்காக ஒரு stress வர ஆரம்பிச்சிடும். இந்த பாடி stress வர ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களோட இன்டர்னல் ஆர்கன்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியோ, அந்த ஃப்ரீக்குவன்சியோ, அந்த வைப்ரேஷனோ என்ன தடைப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போது ஒரு ஆர்கனில் அதோட எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, வைப்ரேஷன்ஸ் தடைப்பட ஆரம்பிக்கிறப்ப அந்த ஆர்கனோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஆர்கன்ஸ் ஃபங்க்ஷன் பாதிக்க ஆரம்பிக்கிறப்ப என்ன சிம்டம்ஸ் வரும் நம்மளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு டயர்ட்னஸ் தான் வர ஆரம்பிக்கும். டயர்ட்னஸ் வர ஆரம்பிக்கும், ஒரு விதமான ஒரு சோர்வு இருக்கும், சிந்தனிக்க முடியாது, எடுத்து நம்ம அடுத்தடுத்த வேகத்தை நம்ம வேகமாக செய்ய முடியாது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்மளுக்கு நம்ம ஸ்ட்ரெஸ்னால் ஃபிசிக்கலாக வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஃபிசிக்கலாக என்ன பாதிக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிவிதமான ஸ்ட்ரெஸ்ஸில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின்ல நிறைய ரேஷஸ் வர ஆரம்பிக்கும். பாடியில் இருக்க ஹீட் வந்து ஸ்கின் மூலியமாக வரதுனால ரெடிஷ்னஸாக இருக்கும். ப்ளஸ் இப்போ இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. இது பார்த்தீங்க, அதோட ரெஸ்பான்ஸை பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எல்லாருமே பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் அதிகமான stress லெவல் இருக்குது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி குறைக்கிறனே தெரிய மாட்டேங்குது. அதை காட்டிலும் முக்கியமான விஷயம் என்னென்னா, தான் ஸ்ட்ரெஸ்ஸாக ஆயிருக்கோம், ஸ்ட்ரெஸ்ஸில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறதே யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதை நம்ம ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கிறப்பையோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு மேஜரான ஒரு ஹார்ட் அட்டாக்கோ, இல்லைன்னா ஒரு ஆங்ஸைட்டினால் ஒரு பெரிய டிசார்டரோ, ஒரு பிரேக் டவுன் வரப்போ தான் நம்மளுக்கு அது புரிய ஆரம்பிக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்மளோட எமோஷ்னல் திங்ஸ். இந்த ஸ்ட்ரெஸ்னால் ஃபஸ்ட்டு ஒரு வெளிப்பாடாக நம்ம தெரியுது, ஃபிசிக்கலுக்கு முன்னாடி என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எமோஷ்னல் சேஞ்சஸ் தான். இந்த எமோஷ்னல் சேஞ்சஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தில் ரொம்ப stress ஆகிட்டோம்னா நம்ம இம்பேஷண்ட் ஆகிடுவோம். ஒரு விஷயத்தில் ஆங்ஸைட்டி வர ஆரம்பிச்சிடும். ஆங்ஸைட்டி, இம்பேஷன்ஸ் ரெண்டும் வந்துருச்சு அப்படின்னம்னா அடுத்து இம்மிடியேட்டாக அதோட ஃப்ரெண்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கர். ஸோ இந்த ஆங்கர் டக்குன்னு வந்துடும். எல்லாருக்கும் அந்த கோவம் வர ஆரம்பிச்சிடும். எப்போ ஒருத்தர் வந்து தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஒரு ஆங்கரில் வராங்கனாலோ அவங்க அறியாமையே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். ஓகே, அந்த ஆங்கர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ண முடியாத கூடிய ஒரு ஃபியர் ஃபேக்டர்ஸும் வந்துடும். இந்த எமோஷன்ஸ் எல்லாமே என்ன மாதிரி பாதிக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒவ்வொரு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய உறுப்புகளை அது பாதிக்க ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா லங்ஸை பாதிக்கும், கிட்னியை பாதிக்கும், லிவரை பாதிக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்ட்டை பாதிக்கும், அதுக்கப்புறம் spleen and stomach and pancreas, இந்த ஆர்கன்ஸ் எல்லாத்தையுமே பாதிக்க ஆரம்பிக்கும். இந்த ஒவ்வொரு உறுப்புகளும் வந்து ஒரு விதமான ஒரு நெகட்டிவ் எமோஷன்ஸையும் பாசிட்டிவ் எமோஷன்ஸையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா ஹார்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இம்பேஷன்ஸ், ஆங்ஸைட்டி, ஒரு மாதிரி அரகன்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எமோஷன்ஸ் ஆஃப் அந்த ஹார்ட். இது எப்படி வருது அப்படின்னம்னா, நம்ம ரொம்ப டிஜிட்டல்லே இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐடியில் இருக்காங்க, அவங்க எந்நேரமும் டிஜிட்டல்லே இருக்காங்க. அதை பார்க்குறப்ப நம்ம அதிவிதமான நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஒரே ஃபோக்கஸ்டாக ஒரே டிஜிட்டல் ஸ்க்ரீனையே நம்ம பார்த்துட்டு இருக்கிறப்ப நம்மளுக்கு நிறைய விதமான பாடியில் ஒரு மாற்றங்களும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் உண்டாகுது. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு விதமான ஒரு ஆங்ஸைட்டி க்ரியேட் ஆகுது, stress உண்டாகுது. அப்போ ஒரு விஷயத்தில் இம்பேஷண்ட் ஆயிடுவாங்க. ஸோ அப்போ மைண்டு அதுலேருந்து ஃபோக்கஸ்லேருந்து மாறுறப்ப நிறைய அந்த இம்பேஷன்ஸ், ஆங்ஸைட்டி எல்லாம் வர்றதுனால அவங்களுக்கு அந்த எனர்ஜி குறைய ஆரம்பிக்கும். அந்த எனர்ஜி குறைய ஆரம்பிக்கிறப்ப அந்த ஆர்கனில் ஒரு விதமான மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ அதே மாதிரி தான் லிவர்லேயும் ஒரு மாற்றம் இருக்கும். லிவரில் மாற்றம் வருது, ஒரு ஸ்ப்ளீனில் ஒரு மாற்றம் வருது அப்படின்னா என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட், உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். நம்ம வந்து கட்டை மட்டும்தான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா குணமாகாது. நம்ம இந்த ஆர்கனையை நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எமோஷன்ஸை நம்ம ரிலீஸ் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்னியோட நெகட்டிவ் எமோஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியர் ஃபேக்டர்ஸ். நம்ம அதிகமாக ஃபியர் இருக்குது அப்படின்னா அந்த கிட்னிக்குரிய நெகட்டிவ் எமோஷன்ஸை நம்ம ரிலீஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் ரிலீஸ் பண்ணோம்னா நம்ம பாடியை நம்ம ஆரோக்கியமாக, பலமாக, மகிழ்ச்சியாக வச்சுக்கலாம். stress இன்றைக்கி வந்து இன்றியமையாதது. stress வந்து எல்லாருக்குமே இருக்கும் இன்றைக்கி இருக்க மாடர்ன் லைஃப்பில். அதை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணி நம்ம வாழ போகிறோம், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்மளை எப்படி பாதிக்காமல் அதை எப்படி நம்ம பாசிட்டிவாக பயன்படுத்த போகிறோம், இந்த ஸ்ட்ரெஸ்னால் நம்ம வாழ்க்கையில் எப்படி அச்சீவ் பண்ண போகிறோம், இந்த ஸ்ட்ரெஸ்னால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறி நம்ம நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு எப்படி போக போகிறோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ண தெரியணும். இந்த stress என்ன பண்ணும் அப்படின்னம்னா நம்மளோட எனர்ஜியை இம்பேலன்ஸ் பண்ணிடும். நம்ம அதான் சொன்னோம் நம்ம. இப்போ அந்த எனர்ஜி ஹீலிங் அப்படிங்கிற மெத்தடில் நம்ம பயிற்சிகள் நம்ம செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட எல்லா ஆர்கனோட எனர்ஜியுமே வந்து அது ரீஸ்டோர் பண்ணி பேலன்ஸ் பண்ணும். நம்ம ரொம்ப stress ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட லைஃபோட பர்பஸே என்ன அப்படிங்கிறது தெரியாத லெவலுக்கு நம்ம மாட்டிடுவாங்க. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்குரிய சிஸ்டம் தான் இன்றைக்கி pranav swasta sthanamத்தில் 7 days stress relief program அப்படிங்கிற ஒரு ஒர்க் ஷாப் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இதில் ஒரு ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இந்த ப்ரோக்ராம்ஸ் என்னங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இதில் என்ன இருக்குது அப்படின்னம்னா, we start with guru prayer. Guru ப்ரேயருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஓம் சாண்டிங். ஓம் சாண்டிங் அப்புறம் வந்து இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ஆர்கனோட வார்மிங் அப் எக்ஸசைஸ். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மைக்ரோ அண்ட் மேக்ரோ எக்ஸசைசஸ் அப்படின்னு நம்ம செய்வோம். இந்த மைக்ரோ மேக்ரோ எக்ஸசைஸ் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஃபிசிக்கல் பாடியிலையும் நம்ம எனர்ஜி பாடியிலையும் நம்மளோட லைஃப் எனர்ஜியை வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஒரு சர்க்குலேஷனை உண்டு பண்ணும். நம்ம எங்கெல்லாம் பிளாக்கேஜஸ் இருக்கோ அந்த பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணி நம்ம ஃபிசிக்கல் பாடியில் அந்த மைக்ரோ சர்க்குலேஷனை கொண்டு வரும். சர்க்குலேஷன்ஸ் முழுக்க முழுக்க வரப்போ பாடி வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்துடும். ஸோ அடுத்தபடியாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்மளோட மேஜர் ஆர்கன்ஸ், அதாவது 6 மேஜர் ஆர்கன்ஸோட நெகட்டிவ் எமோஷன்ஸை நம்ம டீடாக்ஸ் பண்ணுவோம். நம்ம லங்ஸ் ஒரு மேஜர் ஆர்கன், லங்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்னி, கிட்னிக்கு அப்புறம் லிவர், லிவருக்கு அப்புறம் ஹார்ட், அந்த ஹார்ட்டுக்கு அப்புறம் ஸ்ப்ளீன், அதுக்கப்புறம் ட்ரிபிள் வார்மர் அப்படின்னு சொல்லி வெப்பம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எல்லா ஆர்கன்ஸிலிருந்து உள்ள நெகட்டிவ் எமோஷன்ஸை நம்ம ரிலீஸ் பண்ணி அந்த ஒவ்வொரு ஆர்கனுக்கும் அந்த ஒவ்வொரு ஆர்கனில் இருக்கக்கூடிய செல்ஸுக்கும் நம்ம ஒரு ப்ராப்பரான எனர்ஜி ஃப்ளோவை நம்ம ரெடி பண்ணோன்னா, பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாசிட்டிவ் எமோஷன்ஸ் க்ரியேட் ஆகி ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் எமோஷ்னல் ஸ்டேட்லேயும் நம்ம ஒரு ஸ்டெபிலிட்டி வருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ், முத்ரா பயிற்சி அன்னன்னைக்கு உள்ள ஒரு முத்ரா பயிற்சி. அதுக்கப்புறம் வந்து ஒரு 20 மினிட்ஸ் நம்ம ஹீலிங் பண்ணுவோம். அதாவது 20 to 23 minutes வந்து ஒரு ஹீலிங். இந்த ஹீலிங் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஹைலைட்டே என்ன அப்படின்னா, நம்ம இந்த பயிற்சியெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு லெவலில் நம்மளுக்கு வந்து stress ஃபேக்டர்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி ஆரா கிளென்சிங்கும் சக்ரா கிளென்சிங்கும் மெரிடியன்லேயும் பேலன்ஸ் பண்ணி அவங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணி கம்ப்ளீட் பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியதாக அந்த ஹீலிங்கில் வரக்கூடியது. அதுக்கப்புறம் it's followed with an question and answers, அதாவது கேள்வி பதில். இந்த கேள்வி பதிலில் நீங்கள் அன்னைக்கு நடந்த ப்ரோக்ராமுக்குள்ளே ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை பற்றி கேட்கலாம். ப்ளஸ் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி மேனேஜ் பண்ணி அடுத்தது போகிறதுக்குரிய உங்களுக்கு தேவையான இந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடான கேள்விகளை நம்ம கேட்டு அதுக்குரிய விஷயங்களை நம்ம பகிரலாம். ஸோ இதுதான் இந்த 7 days பண்ணக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ப்ரோக்ராமில் உள்ள கண்டென்ட்ஸ். இதை நான் உங்களோட சேர்ந்து நானும் சேர்ந்து பயிற்சி பண்ணுறப்ப உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நல்லா உணர்வீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உறுப்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸை நம்ம நெகட்டிவ் எனர்ஜி ஆர் நெகட்டிவ் எமோஷன்ஸை நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ இந்த பயிற்சி பண்ணுறதுனால நீங்கள் என்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய stress இருந்தாலும் நீங்கள் ஒரு 30 நிமிஷம் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சினால் உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய மேஜர் ஆர்கன்ஸில் நீங்கள் எந்த ஒரு நெகட்டிவ் எமோஷன்ஸுமே இல்லாமல் அதை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி பாசிட்டிவ் எமோஷன்ஸோட நீங்கள் அந்த டேயை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணலாம். So you'll balance and remove all the negative stress எல்லாமே அதை பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் ஆரோக்கியமாகவும் வளமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழலாம். இந்த கோர்ஸ் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஐடி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பயிற்சி. ஏன்னா அவங்க வந்து ஃபிசிக்கலாகவும் நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. சில பேர் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, நான் யோகா பண்ணுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஆனால் எமோஷ்னலி அவங்க ஸ்டேபிளாக இருக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஃபிசிக்கலாக they are going for a gym எல்லாமே செய்கிறாங்க, ப்ளஸ் ஆனால் எமோஷ்னலி ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அந்த எமோஷ்னல் ப்ராப்ளத்தை இந்த ஒவ்வொரு ஆர்கனில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எமோஷன்ஸை நம்ம ரிமூவ் பண்ணுற பயிற்சினால் அவங்களுக்கு இன்னும் நல்லாவும் அவங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். அவங்க வேறு ஒரு பயிற்சிகள் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த கோர்ஸ் எடுக்கிறதுனால அந்த அடுத்த அவங்க என்ன பயிற்சி பண்ணுறதுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் குவிக் ரிசல்ட்ஸையும் அவங்க பார்ப்பாங்க. இந்த 7 days stress relief program பார்த்திங்க அப்படின்னா 2 பேட்சஸ் இருக்குது. காலையில் ஒரு பேட்ச்சு, சாயந்தரம் ஒரு பேட்சஸ் இருக்குது. இது மெயினாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்லேருந்து நான் வெளியே வரணும், அது மட்டும் இல்லை, நான் அன்றாட வாழ்க்கையில் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி பாசிட்டிவாக நான் ஹேண்டில் பண்ணணும், என்னோடய நெகட்டிவ் எமோஷன்ஸை நான் எப்படி ரிலீஃப் பண்ணி நான் சௌபாகியமாக நல்லா இருக்கணும் அப்படிங்கிற யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி மிகப்பெரிய பலனை அவங்க கிடைக்கும். Okay, right. இது எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய லிங்க்கில் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணலாம். அது போக கீழே இருக்கக்கூடிய கொடுத்துருக்கக்கூடிய நம்பரில் நீங்கள் கால் பண்ணி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுனாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். நீங்கள் இதை தவிர இந்த ரிலேட்டட் வித் எனர்ஜி ஹீலிங், இந்த stress, இந்த எப்படி இந்த கோர்சஸ் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடலாம். அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். மற்றும் வரிசையாக நிறைய ப்ரோக்ராம்ஸ், நிறைய ஹெல்த் ரிலேட்டட் டாபிக்ஸில் நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். Okay, stay energetic, stay positive, stay blessed. சௌபாகியம்.